வணக்கம். கும்பகோணத்தில் காலையில் எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதோ அதே அளவு இரவு நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் கடந்த முக்கால் மணி நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கேன் பெட்ரோல் பங்கில். நல்லா மழை பெய்யுது, நல்லா குளிர்ச்சியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு இரவு 10 மணிக்கு மேலே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இங்கே நிற்கிறவங்களாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லா தூக்கம் வரும், கூலிங்காக இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல, இனிமேல் வந்து வெயிலின் தாக்கம் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். இந்த அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறாங்களே, அன்னைக்கு வந்து ஒரு மழை வரும். அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொரு மழையாக வந்து வெயிலோட இதை வந்து கம்மி பண்ணிடும். அதுக்கப்புறம் வந்து தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சிடும். குற்றாலத்தில் சீசன் ஆரம்பிச்சிடும். எனவே வந்து ஒரு 20லேருந்து 25 நாட்கள் தான் வெயிலின் கொடுமை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை நம்ம தாங்கிக்காம தான் ஏசி வாங்கி பில்லு வந்து நம்ம வந்து எல்லோரும் வந்து அதில் மாட்டுறோம். அந்த ஏப்ரல் 15லேருந்து மே 15 வரைக்கும் தான் அந்த வெயில். எப்பயுமே எல்லா வருஷமும் இப்படி தான் நடக்குது. ஆனால் அது வந்து ரொம்ப அதிகமான வெயிலாக இருக்கும். அதனால் நம்ம ஏசி பக்கம் போய் ஏசி வாங்கி அதுக்கு வந்து பில்லு ஏசியோட 3 தடவை கரண்ட்டு பில்லு கட்டினா ஒரு புது ஏசி வாங்கலாம். அந்த அளவுக்கு வரும் கரண்ட்டு பில்லு, சூப்பராக வரும். பாருங்கள், இது வந்து இயற்கை ஏசி. இந்த மழை இந்த அளவுக்கு இருக்குது. நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதோட எஃபெக்ட் வந்து ஒரு 2 நாளாவது இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை நாளைக்கு காலையிலேயே வெயில் அதிகமாக இருக்குன்னா மறுபடி நம்ம மழைக்காக வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து முக்கால் மணி நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கேன். வீடியோ ஆஃப் பண்ணி அது ஒரு கால் மணி நேரம் ஆகுது. ஒரு மணி 1.25 மணி நேரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் எப்போ இந்த மழை விடுதுன்னு. விட்டோன்னு தான் எல்லாம் வந்து இல்லங்களுக்கு செல்லணும். நன்றி, வணக்கம்.